கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே நாம் கூடி கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த தருணத்திற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை நேரம் இன்ப ஜெபதியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பே. அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜெபதியானமே, எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன். என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும். என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும். என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. காலை நேரம் இன்ப ஜெபதியானமே. இந்த நாளுக்குரிய வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆமோஸ் 5:4. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். We read in Amos 5 and verse 4. For thus saith the Lord unto the house of Israel, seek ye me and ye shall live. கர்த்தர் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். மனிதர்கள் வாழ்வதற்காக எத்தனையோ காரியங்களை அவர்கள் தேடுகிறார்கள். வேலையை தேடுகிறார்கள், உறவுகளை தேடுகிறார்கள், வீடுகளை, சம்பாத்தியத்தை, சொத்து, எவைகளையோ அவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் முதலாவது நாம் தேட வேண்டியது, தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது. ஹல்லேலூயா. யார் தேவனை தேடுவார்கள்? எப்பொழுது தேவனை தேட வேண்டும்? நீங்கள் நீதிமொழிகள் நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வசனத்திலே பார்த்தீங்கன்னா, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். இப்ப யார் தேவனை தேடுவார்கள், யார் காலையிலே தேடுவாங்க ஆண்டவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மேல ஒரு சிநேகம். Those who have love for the Lord, those who love the Lord will seek the Lord. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். When they will seek, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நாம் தேவனை அதிகாலையிலே மனிதர்களுடைய முகத்தை பார்ப்பதற்கு முன்பாக தேவனுடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய முக பிரகாசத்தினால் நம்மை திருப்தியாக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. மோசே வந்து இஸ்ரவேல் ஜனத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்களுடைய உம்முடைய முகத்தை அவர்கள் மேல் பிரசன்னமாக்கி அவர்கள் மேல் கிருபையாயிரும் என்று ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்படி நம்ம அவரை தேடி நம்ம கண்டடையும் பொழுது நாம் பிழைப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் எப்படி நமக்கு பிழைப்பூட்டுகிறார் என்று நீங்க பார்த்தீங்கன்னா 21, 22 நீதிமொழிகள் 8, 21, 22, அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். We read in English in verse 20 and 21, I lead in the way of righteousness in the midst of the paths of judgment, that I may cause those that love me to inherit substance, and I will fill their treasure. நான் அவங்களுடைய களஞ்சியத்தை நிரப்புவேன் என்று சொல்கிறார். 20வது வசனம். அந்த ஆண்டவர் நம்ம சிநேகிக்கும் பொழுது, ஆண்டவரை நாம் நேசித்து காலையிலே தேடும் பொழுது நமக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? 20வது வசனம், என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய் பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர்கள் களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும். கர்த்தர் உங்களுடைய களஞ்சியங்களை நிரப்ப வேண்டுமா? கர்த்தரை நீங்கள் தேடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று சொல்லுகிறார். நாம் ஆண்டவரை தேடும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய களஞ்சியங்கள் நிரப்பப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். எங்களையும் தாழ்த்தி உம்முடைய ஆண்டவரே பாதத்திலே நாங்கள் படைக்கிறோம். ஆண்டவரே, என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். Seek ye me and ye shall live. Amos 5:4 நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே உம்மை தேடி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நீர் நடத்தும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம். நாங்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ஹல்லேலூயா. எங்களுடைய களஞ்சியங்கள் நிரப்பப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரத்திலே எங்களையும் சபையாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Good morning. Praise Lord. Have a good day. Thank you.